கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. நீ கதியென போற்றும் எனைக்கள் பாரம்மா. அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவாளி, ஆனந்த வாழ்வுதனை அன்பருக்கு அளிப்பவாளி. அற்புதம் எல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவாளி, ஆனந்த வாழ்வுதனை அன்பருக்கு அளிப்பவாளி. செம்பவள மேனி வண்ணன், செம்பவள மேனி வண்ணன் மகிழும் உமையவளி. கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. நீ கதியென போற்றும் எனைக்கள் பாரம்மா. அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே, அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே சிலை வடிவாய் நின்று நின் திருக்கோவிலே, சிலை வடிவாய் நின்று நின் திருக்கோவிலே, கலை வடிவாய் நின்று உலகேழும் காப்பவாளி, கலை வடிவாய் நின்று உலகேழும் காப்பவாளி.
கோயிலுக்கு ஃபோன் பண்ண வரல. போட்டு சொன்னதா?
செம்பவள மேனி வண்ணன், செம்பவள மேனி வண்ணன் மகிழும் உமையவளி. கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. நீ கதியென போற்றும் எனைக்கள் பாரம்மா. அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அம்மா அம்மா அம்மா.
ஏய், உன்னை சேர வேண்டும் என்று உடனே உனக்கு எவ்வளவு ஆனந்தம் கொடுத்து வாரா. இனிமேல உன்னை விட்டு வைக்க போவது கிடையாது. உன்னை விட்டு வைத்தால் எங்களுக்கு கொடுத்த வரத்தினை போல வேறு யாருக்காவது கொடுத்து விடுவாய். ஆகையால் வரம் பெற்ற வரப்பிரசாதியாக நாங்கள் இருவர் மட்டுமே இருக்க வேண்டும். தற்போதே உன்னை என்னுடைய பாதாள சிறையில் அடைக்கின்றேன்.
சொல்வதை கேளப்பா.
என்னுடைய கரத்தை நீட்டியா
முடியாது முடியாது முடியாது.
நீட்டு கரத்தை. அண்ணா,
அப்படியா?
அந்த பகவதியை பாதாள சிறையில் அடைத்து விட்டேன். ஆனால் ஒன்று என்ன தெரியுமா?
ஆனால் என்னாச்சு? என்ன?
நீங்கள் இமாச்சலத்தை தவத்தில் அமர்ந்த போது தேவ இந்திரன் இடத்தில் இருக்கக்கூடிய நாட்டியமார்கள் ஓடி வந்தார்கள் உங்களுடைய தவத்தை கலைப்பதற்கு.
ஆடவா
ஆமா, அவர்களை துரத்தி அடித்து விட்டேன். தற்போது நாம் இருவருமே வரம் பெற்ற வல்லமைசாலியாக இருக்கின்றோம்.
வல்லமசாலிகள்
நாம் வரம் பெற்றது அனைத்து தேவர்களுமே அறிந்து கொள்ள வேண்டுமானால் செல்கின்றேன் தேவலோகம். அந்த தேவலோகத்தை அதோகதம் செய்கின்றேன். புறப்பட்டு வாருங்கள்.
செய்வனம் புறப்படு.
தவத்தை கலைத்து சென்ற நாட்டிய மாதர்கள் என்ன ஆனார்கள் என்று தெரியவில்லையே. சரி, எங்கு சென்றாலும் இங்குதான் வந்தாக வேண்டும். வரட்டும், பார்த்துக் கொள்ளலாம்.
ஓடி வந்து விட்டோம் தேவலோகம்.
ஆமாங்க.
தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன் இவங்கிறான் பாரு.
நம்பர் வந்து
முன்னாடி
ஏய், யாருடா நீ? தேவலோகம் வந்தது மட்டுமல்லாமல் நான் அமர்ந்து கொண்டிருக்கும் சிம்மாசனத்தை எட்டி உதைத்தவன் யார் நீ?
நான் யார் என்று உனக்கு தெரியவில்லையா?
யார்?
உதயகிரி அஸ்தமகிரி யாழைக்கூடிய கண்டனுடைய தம்பி கார்கொடகண்டா நானே.
அடடே, கண்டனின் தம்பி கார்கோடகன். கேள்விப்பட்டேன் அன்றொரு நாள், கண்ணால் காண்கின்றேன் இன்று. எங்கு வந்த காரணம் என்ன?
காரணம் இருக்கின்றது. நானும் என்னுடைய அண்ணனும் இமாச்சலத்தில் தவத்தில் அமர்ந்த போது உன்னுடன் இருக்கக்கூடிய நாட்டியவர்கள் அரம்பை மேனகை உர்வசி திலோத்தமை நால்வரையும் அனுப்பி எங்களுடைய தவத்தை கலைக்க பார்த்தாய் அல்லவா? நான் நாட்டியவர்களை அனுப்பியது தவறென்று என்னுடைய பாதம் பணிந்து ஓடிவிடு, பானா போதுன்னு உயிர் பிச்சை தரான்.
நான் யார், எப்படிப்பட்டவன்? தேவருக்கெல்லாம் தலைவன் இந்த தேவ இந்திரன். அப்படி இருக்கும்போது நான் உன்னுடைய பாதத்தில் விழுவதா? வேண்டுமென்றால் இங்கு வந்தது தவறு, உங்களுடைய சிம்மாசனத்தை எட்டி உதைத்தது தவறு என்று என்னுடைய பாதத்தை பிடித்து மன்றாடினால் உனக்கு உயிர் பிச்சை அளிக்கின்றேன்.
ஏய், கரத்திலே வஜ்ராயுதம் இருக்கக்கூடிய ஆணவமா முடிந்தால் வாடா சமருக்கு வாடா பார்க்கலாம்.
உண்மைதான். அப்படியா? வாடா பார்க்கலாம். அதே கார்கோடகா, காட்டடா உன் கை திறமையை காலம் கடந்த வீரனே. காட்டடா உன் கை திறமையை காலம் கடந்த வீரனே. இந்த வீரம் உந்தனுக்கு, இந்த வீரம் உந்தனுக்கு எங்கிருந்து வாடா வாடா சமர் செய்வோம் வாடா, வாடா வாடா சமர் செய்வோம் வாடா. ஜெயடா குணம் நீயும் பேசாதடா, ஜெயடா குணம் நீயும் பேசாதடா. வாடா வாடா சமர் செய்வோம் வாடா.
ஆனா இந்த வீரம் எந்த அணிக்கு வரப்பட்டதால் வந்தது? ஆனா இந்த வீரியம் எந்த அணிக்கு வரப்பட்டதால் வந்தது? உன்னை வேதிக்கு எதிரிய வாடா வாடா சம செய்வோம் வாடா. வாடா வாடா சம செய்வோம் வாடா. ஏடா குணம் நீ பேசாதடா. வாடா வாடா. தமிழ்நாட்டி நான் அப்பவே சொன்ன கொடுத்துட்டேன் சொன்னல. என்னய்யா என்ன ஓனா என்ன ஓனா தமிழ்நாட்டி பையா டேய் எங்கடா போச்சு உன்னுடைய காமதேனு? கற்பது விருச்சகம், சங்க நதி, பதும நதி, ஐராவரம், பூச்சக்கர கொடை, வெள்ளை யானை, தசிசி முனிவர் முதுகெலும்பால் செய்யப்பட்ட வஜ்ரது எங்க போச்சு?
இவை அனைத்தையும் சமரிலே உன்னிடத்தில் பறிகொடுத்து விட்டேன் அப்பா.
சமரில என்னிடத்தே பறிகொடுத்து விட்டாய்.
உண்மைதான்.
பறிகொடுத்த பரதேசி நீ.
ஆகையால்
இப்ப நீ எனக்கு அடிமை.
பறிகொடுத்துட்டீங்களே அல்லவா, உனக்கு அடிமைதான், ஒப்புக்கொள்கின்றேன்.
அடிமை தானா? அடிமை அடிமை தானா?
ஆமா,
தாங்கிறாம்பு.
யார் இவன்?
இவன் யார் தெரியுமா?
தேவேந்திரன்,
எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்பேர் பட்டவன்?
இவன் ஒன்னா நம்பர் பொம்பளை போறக்கு பாடு இவன்.
யார் இவனா?
ஏண்டா யாரா
பார்த்தா ஒண்ணு தெரியலையே,
என்னுடைய முகத்தை பார்த்தால் அப்படியா தெரிகின்றது?
ஒண்ணு தெரியலையே. போடு போடு, தெரியாது.
இவன் ஆளை பாக்கிறதுக்கு தெரியாது. வெளி தோற்றம் நல்ல மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா உள்ளார இவன் ஒன்னா நம்பர் பொம்பளை பொறுக்கி மோசமான பையன்.
அடடே. ஆமா ஆமா ஆமா.
தன்னுடைய குருமகானின் மனைவியை சேர நினைத்து தன்னுடைய உடலெல்லாம் யோனியாக போக வேண்டும் என்று சாபத்தினை பெற்றவன் இவன்.
இவன் இப்படி
எப்படி தெரியுமா? ஒரு நேரத்திலே பார்க்கடலை பாண்டமாக்கி, மந்திரகிரி மலையை மத்தாக்கி, வாசுகி என்ற பாம்பினை கயிறாக்கி அமிர்தத்தை கடைந்தார்கள்.
பாண்டமாக்கி, ஆமாங்க, கைராக்கி, ஆமாங்க.
யார் யார் தெரியுமா?
யார் யார்?
தேவர்கள் ஒருபுறமும் அரக்கர்கள் ஒருபுறமும் இருவரும் அமிர்தத்தை கடைகின்ற சமயத்திலே எத்தனையோ பொருட்கள் வெளிவந்தது.
ஒரு புறமும் ஒரு புறமும் சமயத்திலே வெளிவந்தது.
அப்படி எத்தனையோ பொருட்கள் வெளிவந்தது மட்டுமல்லாமல் 4 பெண்மணிகள் தோன்றினார்கள்.
அல்லாமல் தோன்றினார்கள்.
யார் யார் தெரியுமா?
யார் யார்?
லட்சுமி, இந்திராணி, தாரை, அகலிகை.
லட்சுமி, இந்திராணி, யாரை, அரைகை.
இவங்க 4 பேரும் பிறந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஏய், உன் போயிடுச்சுதான் சொல்லிங்கிறான். ஒரு கால் அடிங்கிறாரு. போட்டு
இல்லை இல்லை இல்லை,
என்ன ஒரு பெருமை எடுத்து சொல்ற, ஒரு
போடுங்க அவனை.
கார்கோடகா கார்கோடகா, அதெல்லாம் ஒன்றுமில்லை.
காலு மேல காலு மேல கால
என்னை பற்றி துதி பாடுவோம் போது நான் அமர்ந்து கொண்டுதான் அதை கேட்பேன். என்னை பற்றி நீ துதி பாடுகின்றாய் அல்லவா?
என்ன பாட்டு பாடின இப்ப?
துதி துதி
அதான் என்ன பண்ண சொல்லு.
துதி பாடுகின்றாய்.
நீ பண்ண வேலையை தான் சொல்லுங்கிறாங்க.
சரி வேண்டாம் அப்பா, ஆகட்டும்.
முன்னாடி டெய்லி பிரிஞ்சிடும் உனக்கு. இங்கே
அது ஆல்ரெடி பிரிஞ்சு விட்டதப்பா.
எங்க பிரிஞ்சிச்சியா?
அப்படி நான்கு பெண்மணிகள் தோன்றினார்கள் அல்லவா?
தோன்றினார்கள்.
அவர்களை யாருக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள் என்று தெரியுமா?
யாருக்கு?
அதை இருக்கின்றன முதல் முதலாக தோன்றியவள் லட்சுமி.
லட்சுமி.
லட்சுமி அந்த வைகுந்தவாசன் நாராயணருக்கு திருமணம் முடித்து வைத்தார்கள்.
ஆமாங்க.
இரண்டாவதாக தோன்றியவள் இந்திராணி.
இந்திராணி.
இந்திராணியை தேவ இந்திரன் தலைமையில் அமிர்தத்தை கடைந்ததால் தேவ இந்திரனுக்கு திருமணத்தை செய்து வைத்தார்கள்.
யார்? ஆமாங்க.
மூன்றாவதாக தோன்றியவள் தாரை.
தாரை.
தாரை யாரை தெரியுமா திருமணம் செஞ்சா?
யாருக்கு?
72 வல்ல சேனைகளின் தலைவன் கிஷ்கிந்தை ஆளக்கூடிய குரங்கின தலைவன் வாலி.
வாலி.
வாலிக்கு திருமணத்தை செய்து வைத்தார்கள்.
ஆமாங்க.
நான்காவதாக தோன்றியவள் அகலிகை.
அகலிகை.
அகலிகையை யாருக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று முடிவு செய்தார்.